வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் நாளைய உதயம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூட்டப்பை அந்த பெல் ஐக்கான அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க இரண்டு ஓனர்களை வண்டியினுடைய ஆர்சி புக் வச்சுருக்காங்க டேக்ஸி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்கக்கூடிய வண்டிங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டெக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராமில் லிங்க் கொடுத்துக்குறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார் இந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள் நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட்ல இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்கள் வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துட்லாங்க பிஎஸ்த்ரீ இன்ஜின் கொண்ட ஜேசிபி வண்டிங்க வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன் டயர் பாயிண்ட்டுன்னு பார்க்கும்போது நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய வண்டிங்க முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க பெயிண்டிங்குமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க முன்னாடி பக்கெட்டினுடைய டீத்து டோப்ளேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க பின்னாடி பக்கெட்டினுடைய டீத்து டோப்ளேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஸெல்லாம் நல்ல நிலையில்தான் இருந்துட்டு இருக்குதுங்க பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஸும் நல்ல நிலையில் தான் இருந்துகிட்டு இருக்குதுங்க அதே போல் பார்த்தீங்கன்னா வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் பாடி கேபின் எல்லாமே குட் கண்டிஷனுங்க டைமிங்க்கு எல்லாமே ஆயில் சர்வீஸ் இன்ஜின் ஆயில் கீராக இருக்கிறவங்க ஆயில் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டு இருந்திங்கனாவே இன்ஜின் கிரௌண்ட் லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்திங்கனாவே பின்ன புசு தேவனம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்ட்ரு சொக்கைனா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டர்ல இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைப் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் திருட்டு அவுட்டு திருட்டு இரண்டுமே ஆகாமல் சேஃபா இருக்குங்க இன்னர் அவுட்டு இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திரமாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க இந்த வண்டி தேவைப்படும் ஜேசிபி காரோ நெருள்ஸ் சென்று ட்ரையல் பார்த்துட்டு வேலை எடுத்துக்கலாம் பக்காவான ஜெனியினுட்டியான கண்டிஷன்ல இருந்துட்டு இருக்குதுங்க வண்டி வந்து பியூர் இரத்தோறுக்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜெசிபிகாரோ நெருள்ஸ் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கார்டை இருக்குதுங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் தான் அப்படிலாம் சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜேசிபிக்காரோட நிறில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி கரட்டை தான் இருக்குதுங்க தேவைப்படும் கார் இந்த ஜேசிபி வண்டியை வங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேரலே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்